அனைவருக்கும் வணக்கம். nammanilam channel சார்பாக அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். நீண்ட இடைவெளிக்கு பிறகு nammanilam சேனலில் நாம் இன்று பார்க்கக்கூடிய இந்த நிலம் கிராமத்தை ஒட்டிய ஒரு வேளாண் காலி நிலம். இந்த நிலம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. மேலும் கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த நிலம் கிணறோ போரோ இலவச மின்சாரமோ ஃபென்சிங்கோ எதுவும் கிடையாது, வெறும் காலி நிலம். இந்த மானாவாரி நிலத்தில் பருவகால விவசாயங்கள் மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு. அதாவது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சோளம், கம்பு, எள்ளு, பாசிப்பயிறு, உளுந்து இந்த மாதிரி காட்டுப்பயிர்கள் வந்து அதிகமாக விளைவிச்சிட்ருக்காங்க. மேலும் இந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா தென்னந்தோப்புகள், வாழை, அப்புறம் வந்துட்டு எலுமிச்சை வந்து அதிகமாக வந்து பயிரிட்டிருக்காங்க. இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியிலேருந்து கோவில்பட்டி செல்லக்கூடிய பாதையில் ச சவலாப்பேரி அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது கோவில்பட்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், அதாவது திருநெல்வேலி நோக்கி வரும் பாதையில் இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு, அதாவது எக்ஸ்டெண்ட் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து எண்பது ஏக்கர் வருது. உரிமை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமை தான். ஒரு ஏக்கரின் விலை வந்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம், அதாவது ஒரு சென்ட்டின் விலை நாலாயிரத்தி எண்ணூறு மட்டுமே. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒரு வேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.